வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகள் இருக்கு. உண்மை அறிதல், பௌத்தமும் பிரபஞ்சமும் பத்தி. சோ பிரபஞ்சத்தோட இயல்பு, நம்ம வாழ்க்கையோட அர்த்தம், இந்த மாதிரி பெரிய கேள்விகளை பௌத்த பார்வையில எப்படி அணுகலான்னு கொஞ்சம் அலசலாம். நீங்க யோசிச்சிருக்கீங்களா, இந்த உலகம் நம்ம பாக்குற மாதிரி தான் உண்மையில இருக்கா, இல்ல வேற மாதிரி இருக்குமோன்னு? வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். கண்டிப்பா. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பார்வை. பௌத்தம்ங்கிறது வெறும் ஒரு மத நம்பிக்கை மட்டும் இல்ல, அது நம்ம மனசையும் யதார்த்தத்தோட தன்மையையும் ஆழமா பாக்குற ஒரு தத்துவம், ஒரு உளவியல் பார்வைன்னு கூட சொல்லலாம். முக்கியமா மூணு விஷயங்கள்: துன்பம், அதாவது துக்கம், அப்புறம் நிலையாமை, அதாவது அனித்தியம், இன்னொன்னு அனாத்மன், அதாவது நிலையான நான்னு ஒண்ணு இல்லைங்கிறது. இதுதான் அதோட மையம். பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, அதோட அறிவியல் விளக்கம் என்னங்கிறத விட நம்ம இருப்பு எப்படிப்பட்டது, இந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது, இதுலதான் பௌத்தம் அதிகமா கவனம் வைக்குது.
நீங்க சொன்னதுல அந்த நிலையாமை, அதாவது அனித்தியம், அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது நாம பாக்குற பொருளாகட்டும், நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள் கூட எதுவுமே நிரந்தரம் இல்ல, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு ஓடுற நதி மாதிரி. இது எப்படி நம்மள பத்தியும் பிரபஞ்சத்தை பத்தியும் புரிஞ்சுக்க உதவுது?
ஆமா, இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த நிலையாமை தான் அடுத்த முக்கியமான கருத்துக்கு, அதாவது நிரந்தரமான நான் அல்லது ஆன்மான்னு ஒண்ணு இல்லைங்கிற அனாத்மன் கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. யோசிச்சு பாருங்களேன், உடம்பும் சரி மனசும் சரி ஒவ்வொரு கணமும் மாறிக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும்போது மாறாத நான்னு ஒண்ணு எப்படி இருக்க முடியும்? இதனால உலகத்தை வெறுமையா பார்க்கணும்னு அர்த்தம் இல்ல. ஆனா நாம இது என்னது, இது நிரந்தரம்னு எதையெல்லாம் இறுக்கமா பிடிச்சுக்கிறோமோ அந்த பிடிப்பு தான், அந்த பற்றுதல் தான் துன்பத்துக்கு காரணம்னு புரிய வைக்குது.
ஓ, அப்படியா?
அதோட இது கூடவே வர்ற இன்னொரு கருத்து தான் சார்பு தோற்றம். அதாவது எதுவுமே தானா தனிச்சு இயங்கல, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு சார்ந்துதான் உருவாகுது, இயங்குது. ஒரு பூ மலரணும்னா அதுக்கு சூரிய ஒளி, தண்ணி, மண் எல்லாம் வேணும் இல்லையா? அது மாதிரிதான் எல்லாம் பிணைஞ்சு இருக்கு.
அட, அப்போ நான் என்னுடையதுன்னு நம்ம நினைக்கிற விஷயங்கள் கூட ஒரு சார்பு நிலையில தான் இருக்கு, அதுவும் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்க. இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வைக்குது. அப்போ பௌத்தத்தோட முக்கிய நோக்கம் பிரபஞ்ச ரகசியங்களை தேடுறத விட இந்த துன்பம், அதாவது துக்கம், அதோட காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விடுபடுறது, அதாவது நிர்வாணம், அதுக்கு வழிகாட்டுறதுன்னு சொல்லலாமா?
மிகச்சரியா சொன்னீங்க. மைய நோக்கமே அதுதான்.
இதுக்கு பௌத்தம் என்ன மாதிரி வழிகளை காட்டுது? தத்துவம் மட்டும்தானா?
இல்ல இல்ல, வெறும் தத்துவமா அறிவுபூர்வமா மட்டும் புரிஞ்சுக்கிறது இல்ல. இந்த உண்மைகளை நேரடியா அனுபவத்துல உணர வைக்கிறதுக்கு விபாசனா மாதிரியான தியான பயிற்சிகள் இருக்கு. இது நீங்க புக்க படிச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரி இல்ல. உங்க மனசோட ஓட்டத்தை, உங்க உணர்வுகளை, இந்த நிலையற்ற தன்மைய நீங்களே நேரடியா கவனிச்சு உணர்றது. சொல்லப்போனா பௌத்தம் எதையும் கண்மூடித்தனமா நம்புங்கன்னு சொல்லல. நீங்களே சுயமா அனுபவிச்சு அந்த உண்மையை தெரிஞ்சுக்க ஒரு பாதையை காட்டுது. இந்த புரிதல் வந்தா உங்க அன்றாட வாழ்க்கைய நீங்க பாக்குற விதமே மாறும் பாருங்க.
சரி, அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு நிலையாமை, அதாவது அனித்தியம், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ரெண்டாவது அனாத்மன், அப்படி மாறிக்கிட்டே இருக்கிறதுல நிலையான நான் ஒண்ணும் இல்ல. மூணாவது சார்பு தோற்றம், எல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்டட், சார்ந்துதான் இருக்கு. இந்த புரிதல்கள் யதார்த்தத்தை உணர்றதுக்கு உதவுற கருவிகள் மாதிரி. முக்கியமா தியான மாதிரியான பயிற்சிகள் மூலமா இத நீங்களே அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டு துன்பத்திலிருந்து விடுபட முடியுங்கிறது தான் சாராம்சம்.
ஆமா, இது கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியை உங்க முன்னாடி வைக்குது. அதாவது, சரி, எல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கு, நிலையான நான் எதுவும் இல்லைங்கிற இந்த உண்மையை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னு வச்சுப்போம். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியம்னு நினைக்கிற விஷயங்கள், நீங்க ரொம்ப பற்றுதலோடு இருக்கிற விஷயங்கள், இதையெல்லாம் இனி நீங்க எப்படி பாப்பீங்க? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.